நடிகர் வடிவேலு சுந்தர் சி காம்போவில் இன்று ரிலீஸ் ஆகக்கூடிய திரைப்படம் தான் கேங்கர்ஸ். இந்த படத்தை பற்றி பெரிய அளவில் சுந்தர் சியும் வடிவேலும் மாறி மாறி பல சேனல்களுக்கு பேட்டி கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. அதில் வடிவேலுவிடம் ராஜ்கிரனுக்கும் உங்களுக்குமான நட்பை பற்றி கூறுங்கள் என கோபிநாத் ஒரு கேள்வியை முன்வைத்துள்ளார். உடனே வடிவேலு இப்பதான் மேட்ருக்கு வரீங்க, சரியான கேள்வி, இந்த உண்மையை நான் சொல்லியே ஆகணும் என வடிவேலு அதற்கு பதிலளித்தார். வடிவேலுவை பொறுத்த வரைக்கும் அவர் முதலில் நடித்த படம் ராஜ்கிரனோடு என் ராசாவின் மனசில் திரைப்படம் தான். ஆனால் அதற்கு முன்பே டி ஆர் ராஜேந்திரனின் என் தங்கை கல்யாணி திரைப்படத்தில் ஒரு சிறிய ரோலில் நடித்திருப்பார். இந்த கேள்விக்கு பதில் சொல்லும் பொழுது முதலில் ஒரு படத்தில் நடித்துவிட்டு ரொம்ப கேப் விட்டேன். அப்போ தான் rajkiran ஒரு திருமணத்திற்காக எங்க ஊருக்கு வந்தாரு. அவரை ஒரு நண்பர் தான் அழைத்து கொண்டு வந்தார். அந்த நண்பர் என் தம்பிக்கும் நண்பர். ஆனால் என்னுடைய தம்பி அந்த நண்பரிடம் என் அண்ணனை பற்றி ராஜ்கிரனிடம் சொல்லி என கூறியிருந்தார். அதே போல் அந்த நண்பரும் ராஜ்கிரனிடம் எனக்கு ஒரு ஆளை தெரியும், நல்லா என்டர்டெயின்மெண்ட் பண்ணுவா என சொல்லி வடிவேலுவை அழைத்து சென்றார். மதிய நேரத்திலிருந்து இரவு rajkiran ட்ரெயின் ஏறும் வரைக்கும் அன்று வடிவேலு தான் ஃபுல் என்டர்டெயின்மெண்ட் பண்ணி கொண்டிருந்தாரா. சரியா ரெண்டு மாதங்கள் கழித்து வடிவேலுவை ஞாபகப்படுத்தி என் ராசாவின் மனசிலே திரைப்படத்தில் வடிவேலுவை நடிக்க வைத்திருக்கிறார் rajkiran. அதிலிருந்து நான்கு வருடங்கள் rajkiran அலுவலகத்திலேயே இருந்தாராம் வடிவேலு. ராஜ்கிரனின் போன் நம்பர் முகவரி தான் வடிவேலுக்கு முகவரியாகவும் இருந்திருக்கிறது. அந்த படத்திற்கு பிறகு ஆர் வி உதயகுமாரை தொடர்ந்து பத்து படங்களில் நடித்தாரா. அது வரைக்கும் rajkiran அலுவலகத்தில் தான் தங்கியிருந்தாரா. ஆனால் rajkiran சம்பளம் என எதுவும் கொடுக்கவில்லை, கூடவே இருந்து பார்த்து கொண்டார். அதிலிருந்து நானே ராஜ்கிரனிடம் சொல்லி விலகி கொள்கிறேன் என விலகி வந்து விட்டாராம் வடிவேலு. ஆனால் ஊரிலிருந்து வேட்டி சட்டையுடன் தான் வந்த, அம்மனமா வரல. ஆனால் எவன் எவனோ சொல்றான் வேட்டி சட்டை வாங்கி கொடுத்தாரு, தாளாட்டுனாரு, ஊட்டுனாரு என்றெல்லாம் சொல்றாங்க. அப்படிலாம் இல்ல, rajkiran சார் தான் அச்சாரம் போட்டாரு. இப்போ சுந்தர்சி வரைக்கும் நான் வந்து நிக்கிறேன் என வடிவேலு அந்த பேட்டியில பேசியிருக்கிறாருங்க.